நான் ஜெயா உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் டெய்லி வெளியே போயிடுவேன்.
அவன் வெளியே போயிடுவான், நான் உள்ள வந்துருவேன்.
தலைவா
எதுக்கு வெளியே போறாரு மாமா? ஏய் இங்க வா. முத வெளியே போறேன்னா மாமா வீட்டை விட்டு வெளில போறேன்னு சொல்லல, வெளிய இருக்க போறேன்னு சொன்னாரு.
வீட்டை விட்டு வெளியே வேலைக்கு போயிருவாரு, நான் உள்ள வேலைக்கு வந்துருவேன்.
இப்ப சொல்ல முடியாது அவன். நான் உன்னை பயமுறுத்துறதுக்காக டெய்லி கட்டிலுக்கு கீழே படுத்துக்கிறவனா.
அவன் கட்டலுக்குள்ள படுத்துக்குவானா, நான் கட்டலுக்கு மேல படுத்துக்குவானா?
சரி, நீங்க ரெண்டு பேரும் படுத்து என்ன பண்ண போறீங்க?
ஏய்
திராசு அளவு பார்ப்போம்.
அப்ப நான் என்ன பண்ணணும்?
நீ கட்டல்
நீ ஐஸ சூம்பு, ஐஸ் வாங்கி சூம்பு.
ஐஸ் வண்டிய
போங்கடா உங்க லவ்ல தீவுழுக போடா. இவன் சரியா உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாலும் நான் எங்கிட்ட நிம்மதியா போக முடியாது.
என்னை சந்தேகப்படுறீங்களா?
ஏன்னா இவன் பெருச்சாலி மாதிரி வீட்டை பெருச்சுக்கிட்டே வருவேன்.
அவன் எப்படி இருந்தா என்ன சந்தேகப்படுறீங்களா நீங்க? நீங்க கிழிச்ச கோட்டை நான் தாண்டவே மாட்டேன்.
நீ தண்ணியை ஊற்றி அழைச்சிட்டு போவடி, உன் அகண்ட காலே தெரியுது.
தாத்தா கிழித்த ஓட்டு நீ தாண்ட மாட்டவன, நான் உருண்டுகிட்டு வந்துருவேன்.
ஜெயா,
செய்ய வரியா?
ஒரு பெத்த தாய் மாதிரி நீ எனக்காக ஒரு உதவி செய்வியா? என்னைய மறந்துட்டு கரெக்டாக மேலே ஒன்று சரியா
1000 பேர் நம்ம சேரவா?
சேர்த்து
ஏது இது கூடயா? ஐயையே, எனக்கு வேண்டாம்.
ஜெயா அடியாய் உண்டக்க மண்டக்க அருவாடுத்து உன்னை கீறி விட்டுருவண்டி.
ஐயோ
ஏய் வா வந்து
என்ன தம்பி எனக்கு வேணாம். நம்மளால சொந்தமா வந்து நம்மளால எதையும் நிவர்த்தி பண்ண முடியாது. வண்டியா இருந்தாலும் வாடகைக்கிட்ட ஓட்டுவேன், நிலமா இருந்தாலும் ஒத்திக்கிட்டே ஓட்டுவேன்.
ஜெயா,
நம்மளுக்கு சொந்தமா நிலமை வேணாம், வண்டி வேணாம்ப்பா. அப்பக்கப்ப எடுத்து ஓட்டிட்டு விட்டுறணும். அது நம்ம அது டாடா இருந்தாலும் பரவாயில்ல, இது கண்டனர் லாரி. இதை வந்து நம்ம
உங்ககிட்ட வர்ற அளவுக்கு ஸ்டாக்கு
வளவு ரோட்டுல என்னால திருப்ப முடியாது.
மூச்சு திணறமுன்னு ஐயா பயப்படுறார்.
எதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? ஒண்ணுமே.
அண்ணே இது என்னிலிருந்து எனக்கு அண்ணி.
ஐயையோ, அந்த வார்த்தையை சொல்லாதீங்க மாமா.
ஐயா அவன் வரும்போது நீ மாஸ்க் போட்டுக்க.
நான் சொன்ன மாதிரியே நடிக்கிறியே அப்படியெல்லாம் சொல்லுவேன். நான் அந்த மாதிரி நடிக்கிறேன்னு சொல்றியே, சொல்லிட்டு சொன்ன மாதிரி.
உள்ள வாயே,
இப்ப வேணாம். நான் இப்ப ஐயோ இப்ப ஆளுங்களா இருக்காங்க, இப்ப நான் உள்ள மாத்திரை ஓட்டு இன்னும் வேலை செய்யல. இப்ப உள்ள கூப்பிட்டேன்னா மாத்திரை வேலை செய்யல.
அப்படியே நீ மாலை போட்டு சேர்ச்சி மாத்திரையை போட்டு செஞ்சுட்டாலும்
அண்ணே, எதுக்குண்ணே மாத்திரை போட்டிருக்க?
ஏய் ஒண்ணுக்கு இருக்கவே முண்டை போட்டா தாண்டா வரும், பேசாம அவனை போய்கிட்டு ஏழை பயல.
எதுக்கு?
எப்படி தெரியுமா காதல்? இது கொஞ்சம் வாலி வைங்க மாப்பிள்ள சார் போய்ங்க. எந்த பட்டணம் எதுனே தடவி தராண்டா. கண்ணுல பால
கரு புரு கரு.
ஒழுங்கா பாரு, செகுல் அரைஞ்சு விடுவேன். இந்த பாட்டில் கொத்தா கருப்புருன்னு இருக்காடா. எவன் குடி கட்டாலும் நீ வெத்தலையை மட்டுக்கிட்டே இரு. ஊரே தீ பிடிச்சாலும் மெண்டுக்கிட்டு புடிச்சு புடிச்சு.
வாட்டு ஜூஸ் வச்சிருக்காரியா?
அது எத்தனை எச்சிடி. அதே ஒரு ஊர்ல ஒரு பையன் வெத்தலை எச்சியை துப்பி துப்பி வைக்க கேன்ல இவர். அவன் சைடில் நின்று அந்த பையன் ஏற்கனவே தண்ணி சாப்பிட்டு இப்படி பார்த்துருக்கேன்.
சரி.
பவுண்ட் அவளை கலக்கி வச்சிருக்கேன் போல அப்படின்னு நினச்சி எடுத்து குடிச்சு விட்டோன்னே இவர் எங்க குடிச்சிட்டேன் வெத்தலை எச்சின்னு சொன்னோடனே அவனுக்கு கட்டிருச்சு.
சீ கருமம்.